வணக்கம், இது உங்கள் டெக்மார்ட் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் டெக்மார்ட் சோலாரின் ஆன்கிரிட் சிஸ்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமருக்கு ஈரோட்டில் 2 கிலோவாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்கிரிட்டில் சப்சிடியில் 60,000 ரூபா ஸ்கீமில் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து நாங்கள் என்னென்ன யூஸ் பண்ணிக்கிறோன்னா, ஜிஐ ஸ்ட்ரக்சர் போட்டு அதுக்கு வந்து 4 பேனல் வந்து பைஃபேஸில் 525 வாட்ஸில் டாப்கான் மாடல் போட்டு இன்ஸ்டலேஷன் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்க்கு வந்து சிவில் ஒர்க் முதலான நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயரிங் வந்து பண்ணி கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 கிலோவாட்டில் இன்வெர்ட்டர் ஆன்கிரிட் இன்வெர்ட்டர் போட்டு ஏசிடிபி பாக்ஸ் dcdb box போட்டு கொடுத்துருக்குறோம். ஏசிடிபி dcdb box எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வர கரண்ட்டை வந்து டிசி வழியாக வந்து கன்வெர்ட் பண்ணி dcdb box போயிட்டு அதை வந்து இன்வெர்ட்டர் வழியாக வந்து ரிசீவ் பண்ணி அதை வந்து ஏசிடிபி பாக்ஸுக்கு வந்து கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இபிக்கு வந்து நான் கனெக்ட் பண்ணிடுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து கஸ்டமருக்கு வந்து இபியிலேருந்து வந்து நெட் மீட்டர் வச்சுட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் கஸ்டமர் பிளேஸ் போயிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து லூப்பிங் அடித்து இபியில் வந்து நாங்கள் வந்து நெட் ப்ரொடக்ஷன் ஆகிற மாதிரி எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா 1 கிலோவாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா, 2 கிலோவாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 60,000 ரூபா, அதே வந்து 3 கிலோவாட்டுக்கு வந்து 78,000 ரூபாய் வந்து ஸ்கீமில் போய்கிட்டு இருக்குது. 3 கிலோவாட்டிலேருந்து நீங்கள் 10 கிலோவாட் வரைக்கும் போட்டிங்கன்னா 78,000 ரூபா. நீங்கள் உடனே வந்து கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.